பேரன்புமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பார்ந்த அன்பு உறவுகளே, 2 நாட்களாக தொலைக்காட்சியிலே முகநூலிலும் நரேந்திரதாஸ் மோடி அவர்கள், இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திரதாஸ் மோடி அவர்களுடைய தவறான ஒரு கருத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அது என்ன கருத்து என்றால், பீகாரிலே நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலே எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாது என்று தரம் தெரியாமல் தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டுக்கு செல்ல இருக்கின்ற பீகாரிகள், நமது பிள்ளைகள் தமிழ்நாட்டிலே திமுக என்ற அரசியல் கட்சி துன்புறுத்துகிறது, கஷ்டப்படுகிறார்கள். இந்தியா கட்பந்தனில் தான் அந்த திமுக என்ற அரசியல் கட்சி இருக்கிறது. தேஜஸ்வி யாதவ் ஒன்றும் செய்யவில்லை. கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு போன்ற மாநிலத்தில் உள்ள தலைவர்களெல்லாம் பீகார் மக்களை இழிவாக பேசுகிறார்கள் என்றும், தான் வகிக்கும் பதவிக்கு கூட ஒரு மரியாதை தராமல் ஒரு ஓட்டுக்காக, வாக்குக்காக, இந்திய மக்கள் பீகார் மக்களிடையே ஓட்டு வாங்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அனைத்தையும் நிர்வாணமாக நின்று கொண்டு ஒரு பாரத பிரதமர் பேசியிருக்கிறார். தமிழ்நாட்டிலே எந்த மூலையிலே பீகார் மக்கள் துன்பப்படுகிறார்கள், அவர்களை எந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் அடித்தார்கள், மிரட்டினார்கள், அவர்களுக்கு என்ன தொந்தரவு என்ன சொல்ல முடியுமா? அதற்கு பல்லக்கு தூக்குகின்ற இங்கே இருக்கின்ற வாய் திறக்காமல் இருக்கின்ற மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்களும் வாய் திறக்கவில்லை. தமிழிசை சவுந்தரராஜன் மடை மாற்றுகிறார், பிரதமர் அப்படி குறிப்பிடவில்லை, மக்களை குறிப்பிடவில்லை என்று. அண்ணாமலை அதற்கு அவரும் பல்லக்கு தூக்குகிறார். தமிழ்நாட்டிலே திமுக என்ற கட்சி பீகாரிலிருந்து வரக்கூடிய இளைஞர்களை துன்புறுத்துவதாக ஒரு தவறான தகவலை வெளிப்படுத்துகிறார். பீகாரிலே நீங்கள் சென்று தேர்தலில் என்ன பேச வேண்டும் என்று தெரியாமல் உளறுகிறீர்களே, உங்கள் உடம்பெல்லாம் பொய்தானா? நிதிஷ்குமார் ஆட்சி 10 ஆண்டுகளாக அந்த பீகாரிலே இருக்கிறது. பீகார் மக்களுக்கு நீங்கள் செய்த நன்மை என்ன? பீகார் மக்களுக்காக நீங்கள் பீகாரிலே எந்த டெவலப்மெண்ட் இப்போ பண்ணிருக்கீங்க அதை சொல்லுங்க. 2014 உங்களுடைய ஆட்சி ஒன்றியத்தில் இருக்கிறது. நாங்கள் பீகார் மக்களுக்காக இவ்வளவு செய்தோம், அதை செய்தோம், இதை செய்தோம், எடுத்து வையுங்கள். உங்களுடைய நீங்கள் செய்த சாதனைகள் எடுத்து வையுங்கள், ஏற்றுக்கொள்கின்றோம். ஏதோ எலெக்ஷன் வருவதால் நிதி ஒதுக்கி அதிக நிதிகளை பீகாருக்கு ஒதுக்குவது போல் ஒதுக்கி ஒரு திரைப்படத்தை போல ஒரு ஷோ காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். கடந்த முறை ஒரிசாவிலே சென்று அங்கே இருக்கக்கூடிய கோயிலுடைய சாவி தமிழ்நாட்டிலே இருக்கிறது என்று ஒரு பொய்யான தகவலை அமித்ஷா அவர்கள் சொன்னார்கள். தமிழன் ஒழித்து வைத்திருக்கான் என்று சொன்னார். அங்கே ஒரு தனிப்பட்ட ஒரு IAS அதிகாரியை இழிவுபடுத்தினார் அமித்ஷா. இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையே இழிவுபடுத்துகின்ற சில நரேந்திர மோடி அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். கொஞ்சமாவது அவர் உணர வேண்டும், தாம் வகுக்கு பதவிக்காவது மரியாதை கொடுக்க வேண்டும்.
என்ன நடந்தது? நீங்கள் எப்படி ஆட்சிக்கு வந்தீர்கள்? உங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி எந்த வழியில வந்தது எங்களுக்கு தெரியும். பில்கிஸ் பானு என்ற ஒரு கோர்ட்டிலே இப்பொழுது தீர்ப்பு வந்தவர்கள் விடுதலை கூட செய்து விட்டார்கள். குஜராத்திலே கலவரம் நடந்த போது அந்த பெண் 2 வயது குழந்தையை அழைத்துக் கொண்டு, வயிற்றிலே 3 மாத கர்ப்பிணி, ரோட்டிலே சென்று கொண்டு இருக்கும்போது ஒரு 10-15 பேர் கும்பலாக வந்து அந்த 2 வயது குழந்தையை பிடித்து, காலை பிடித்து அடித்து, தேங்காயை அடித்து சிதறுவது போல கொன்றுவிட்டு, அந்த பெண்மணி 3 மாத கர்ப்பிணியாக இருக்கின்ற கூடிய அந்த பெண்மணியை 9 பேர் கற்பழித்த அந்த பெண்ணை சாகடித்த அந்த பெண்ணை 9 பேர் கற்பழித்திருக்கிறார்கள். வயிற்றிலே குழந்தை இருப்பது தெரியாது. யாருடைய செயல்? RSS என்பது மக்களுக்கு அறிவுரை கூறுவதா? இதுதான் RSS செயலா? யாருடைய ஆட்சியில் இந்த வழக்கு, இந்த நிகழ்வு நடந்தது? யார் செய்தது? குற்றஞ்சாட்டப்பட்டவர்களுக்கு விடுதலை வாங்கியது, அதை மிட்டாய் கொடுத்து கொண்டாடுகிறார்கள். பாவத்தின் மேலே நடைபோட்டு வருகின்ற, மனித ரத்தத்தின் மேலே விளையாடுகின்ற இந்த RSS இயக்கம் எத்தனை கொண்டு வைத்தார்கள் என்ன என்பது உலகுக்கு தெரியாதா? சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கு இன்று சென்று மரியாதை செலுத்துவா கூறுகிறார்களே, RSS இயக்கத்தை முதல் தடை செய்தவர் யார்? சிந்திக்க வேண்டாமா? பீகாரிலே போல் உங்களுடைய ஆட்சியில் என்ன நன்மை செய்தீர்கள், இதை செய்திருக்கிறோம். நிதிஷ்குமார் 10 வருடமாக இருக்கிறார். என்ன செய்தார் மக்களுக்காக, இளைஞர்களுக்காக எதை செய்தார்? பீகாரிலிருந்து இளைஞர்கள் ஏன் மற்ற மாநிலத்தை நோக்கி செல்கிறார்கள்? ஏன் தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள்? என்ன காரணத்தினால்? அங்கு வேலை இல்லாதனால் வருகிறார்கள். உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாததால் வருகிறார்கள். ஜாதி வெறி பிடித்த உயர் ஜாதியினர் அவர்களை அடிமைகளாக ஆக்குவதால் அவர்கள் சுதந்திரமாக வந்து தமிழ்நாட்டிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பீகாரிலே மிராஸ்தார்களும் உயர் ஜாதியினும் பிராமணர்களும் டாக்கூர்களும் அவர்களை துன்பப்படுத்துவதனால் அவர்கள் ஏழை இளைஞர்கள் இங்கு வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மரியாதையோடு நடத்தப்படுகிறார்கள். நானும் 1986 2011 மும்பையிலே பணியாற்றியவன். அங்கு என்ன நடக்கிறது எங்களுக்கு தெரியும். தமிழனை கண்டால் லுங்கிவாலா என்பதும் மதராசி என்பதும் பிஹாரி என்பதும் எவ்வளவு இழிவாக உத்தரப்பிரதேசத்துக்காரர்களையும் பீகார்களையும் பேசுகிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். மேடையிலே ஏறிக்கொண்டு, பிரச்சார மேடையில் ஏறிக்கொண்டு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய திமுக என்ற கட்சி நமது பீகாரை சேர்ந்த இளைஞர்களை துன்புறுத்துகிறார்கள் என்று கொஞ்சம் கூட வெட்கமில்லாமல் பொய் சொல்லுகிறாரே, ஆதாரம் இருக்கிறதா உங்களிடத்தில்? எந்த பீகாரியாவது இங்கிருந்து சொல்ல முடியுமா? எங்களுக்கு தமிழ்நாட்டிலே பயமாக இருக்கிறது, எங்களுக்கு ஆபத்தாக இருக்கிறது, தொல்லை கொடுக்கிறான்னு சொல்ல முடியுமா? எவனாவது சொல்லியிருக்கிறானா? எந்த ஆதாரமாவது இருக்கிறதா? சுதந்திரமாக சகோதர சகோதரிகளாக ஒரு ஒரு குடும்பத்தில் ஒருவராக அவர்களை நாங்கள் மரியாதையோடு தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களிடையே வெறுப்பு உணர்வை தூண்டுவதற்கு மதத்தின் மூலமும் ஜாதி மூலமும் மக்களை பிரிவுபடுத்தி பார்த்தது போதாது என்று மாநில மக்களை பிரிவுபடுத்துகின்ற வேளையிலே ஒரு மோசமான ஒரு வழியை கண்டுபிடித்திருக்கிறீர்களே மோடி அவர்களே, பாரத பிரதமர் அவர்களே, வெட்கப்பட வேண்டாமா? பொய்யையும் புரட்டையும் சொல்லி மக்களிடையே பிளவை ஏற்படுத்தி எப்படியாவது ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்று நீங்கள் அமலாக்கத்துறையையும் தேர்தல் கமிஷன் காலிலே மிதித்துக் கொண்டு தனது செருப்பாக தேர்தல் கமிஷனை வைத்துக் கொண்டு சூதாட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறீர்களே, வாக்கு திருடர்கள் என்று இன்றைக்கு நாம் முழங்கிக் கொண்டு இருக்கிறோமே, வாக்கை திருடி கொண்டு இருக்கிறீர்களே, கொஞ்சமாவது வெட்கப்பட வேண்டாமா?
ஹிட்லரை போல அல்லவா ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. ஊடகங்களை அடிமைப்படுத்துவது, செய்திகள் எத்தனை செய்திகள் வருகிறது. குடிதண்ணி குடிக்கக்கூடிய ஏரியிலே போய் ஒரு தாழ்த்தப்பட்டவன் குடிநீர் குடித்து விட்டான் கொன்ற செய்தி தெரியாதா? வடநாட்டில் வரக்கூடிய செய்திகளாம் சென்சார் செய்து அதை வெளிவரவராமல் தடுக்கிறார்களே. உத்தரப்பிரதேசத்தில் என்ன முன்னேற்றம் சொல்ல முடியுமா? உங்களுடைய கண்கள் எல்லாம், உங்களுடைய பார்வையெல்லாம், உங்களுடைய எண்ணமெல்லாம் தமிழ்நாட்டை நோக்கி இருக்கிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டிலே கால் வைக்க முடியவில்லை. அந்த அளவுக்கு இந்த மண்ணை பக்குவப்படுத்தி தந்தை பெரியார் அவர்களும் அறிஞர் அண்ணா அவர்களும் மக்களை பக்குவப்படுத்தி வைத்திருக்கிறார். உங்களுடைய மாயஜாலம், பொய், பித்தலாட்டம் எல்லாம் தமிழ்நாட்டில் நடக்காது என்பது தெரிந்து குறுக்கு வழியிலே சில குறுக்கு மனிதர்களை பிடித்துக் கொண்டு அடிமைப்படுத்திக் கொண்டு, அமலாக்கத்துறையை வைத்து மிரட்டி சில பேரை அடிமைப்படுத்திக் கொண்டு, தேர்தல் கமிஷனில் தனக்கு வேண்டியவர்களை போட்டு அவர்களுக்கு பதவி உயர்வு கொடுப்பது, அமலாக்கத்துறையில் அதிகாரிகளை பதவி உயர்வு கொடுத்து அமர வைப்பது, குரங்காட்டி வித்தை காட்டுவது போல குரங்கு அந்த குரங்கை ஆட்டுகின்றவன் எப்படி குரங்குக்கு வித்தை கற்று படு என்றால் படுக்கும், எழுந்திரு என்றால் எழுந்திரும், ஆடு என்றால் ஆடும், அதுபோல அமலாக்கத்துறை போன்ற தன்னாட்சி அதிகாரம் கொண்ட அமைப்புகளை எல்லாம் காலடிகளை மிதித்து வைத்துக் கொண்டு ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்துகின்ற மோடி அவர்களே, அமித்ஷா அவர்களே, அதிக நாள் நீடிக்காது. உங்களுடைய அதிகாரம் அதிக நாள் நீ. நீங்க யார்? அமித்ஷா யோக்கியமானவரா? தனக்கு எதிராக தீர்ப்பு சொன்ன நீதிபதியே கொலை செய்தவர் தான். நீங்கள் ஒரு குற்றவாளி தானே. அடுத்தவரை பார்த்து விரல் நீட்டுகிறதுக்கு முன்பு உங்கள் பக்கம் 3 விரல் இருக்கிறதை எண்ணி பாருங்கள். நாங்கள் வேண்டுவதெல்லாம் தயவு செய்து தமிழர்களிடம் மோதாதீர்கள், விபரீதாக முடியும். மூளையை இருக்க வேண்டிய இடத்திலே வைத்துக் கொண்டு பேசுங்கள். தமிழகத்தில் இருக்க திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு சாதாரண இயக்கம் அல்ல. மொழிக்கா உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் இயக்க தோழர்கள் கொண்ட இயக்கம் இது. எமர்ஜென்சி அவசர கால சட்டம் இந்திரா காந்தி அவர்கள் கொண்டபோது அதையே எதிர்த்து போராடிய இயக்கம், தலை நிமிர்ந்த இயக்கம். ஏதோ வாக்குக்காகவும் ஆட்சி அதிகாரத்திற்காகவும் துவக்கப்பட்ட இதற்கு இயக்கம் அல்ல இது. தமிழ் மண்ணிலே தமிழ் மக்களை மேலோங்கி செல்வதற்கின்றி கல்வியிலே உயர்கல்வியிலே முதலிடத்தில் இருக்கிறது. எப்படியாவது தமிழர்கள் அனைத்து பதவியிலிருந்து ஒதுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு, தவறான எண்ணத்தோடு இப்படி பிளவு ஏற்படுத்துகிற சதி செயலிலே ஈடுபடுவது வெட்கக்கேடானது. மரியாதைக்குரிய இந்திய பிரதமர் மோடி அவர்களே, நீங்கள் வைக்கக்கூடிய பதவிக்கு நீங்கள் மரியாதை தாருங்கள். ஏனென்றால் தனிப்பட்ட நரேந்திர மோடியை பற்றி எங்களுக்கு தெரியும், உங்களுடைய வரலாறு என்ன என்பது தெரியும். ஆனால் இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களே, உள்துறை அமைச்சராக இருக்கின்ற அமித்ஷா அவர்களே, தயவு செய்து தமிழனிடம் மோத வேண்டாம். தமிழன் எல்லோரையும் அமைதியாக பார்த்து கொண்டிருப்பான். சீண்டி எழுந்தால் விபரீதமாகிவிடும். மீண்டும் எங்களை தமிழ்நாடு தமிழருக்கே என்று மாநில பிரிவினையை உண்டாக்குகின்ற சதி செயலில் ஈடுபடாதீர்கள்.
பீகாரிலிருந்து வரக்கூடிய இளைஞர்கள் தமிழ்நாட்டிலே மரியாதையோடும் சகோதரத்துவத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த உழைப்புக்கு மரியாதை கொடுக்க ஊதியம் கிடைக்கிறது தமிழ்நாட்டிலே. யாரும் அவர்களை துன்புறுத்தவில்லை, யாரும் அவர்களை விரட்டவில்லை, மிரட்டவில்லை. இனியாவது பிரச்சார கூட்டங்களிலே போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்கள். மீண்டும் மீண்டும் தமிழர்களை சீண்ட வேண்டாம் இந்தியாவினுடைய பிரதமர் அவர்களே. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யையே அதை ஆயுதமாக கொண்டிருக்கின்ற ஒரு கூடாரம்தான் பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒவ்வொரு நிகழ்வும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்திய மக்கள் கொடுக்கின்ற பணத்தை கொடுக்க மாட்டேன், புதிய கல்வியை ஏற்றுக்கொண்டால் தருவேன் என்று ஒருவர் பேசுகிறார். ஏதோ அவருடைய அப்பன் வீட்டு பணத்தை கொடுப்பது போல். 8 ஆண்டு காலம் ஜிஎஸ்டி மக்களை சுரண்டி விட்டு இன்றைக்கு ஜிஎஸ்டி நாங்கள் நீக்கிவிட்டோம், மக்கள் பலன் பெற்று விட்டார்கள், ஒரு பொய்யை அவிழ்த்து விடுகிறார்கள். 8 ஆண்டு காலமாக வசூல் செய்த பணம் எங்கே? பேசுங்கள், பீகாரிலே சென்று தேர்தலில் பேசுங்கள். நாங்கள் இதை செய்தோம், இதோ செய்து விட்டோம், பீகாரிலே இத்தனை தொழிற்சாலைகளை கொண்டு வந்தோம், இத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தோம், கல்வியிலே பீகாரை முன்னேற்றினோம் என்று சொல்லுங்கள். ஏனென்றால் உங்களால் சொல்ல முடியாது. பீகார் இளைஞர்கள் தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்து வருகிறார்கள். உங்கள் என்ன அலுவலகத்தில் வேலை செய்ய வருகிறார்களா? கூலி தொழிலாளர்கள் வருகிறார்கள். ஏன் வருகிறார்கள்? வேலை கிடைக்கவில்லை, வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லை பீகாரிலே, அதனால் இங்கே வருகிறார்கள். வெட்கப்பட வேண்டாமா? பீகாரிலே யாருடைய ஆட்சி? நிதிஷ்குமாருடைய ஆட்சி. அவருக்கு ஆதரவு தரது யார்? பாரதிய ஜனதா கட்சி. கொஞ்சமாவது வெட்கப்படுங்கள். திமுகவை பற்றி பேசுவதற்கு முன்பு வெட்கப்படுங்கள். மக்களுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா பீகாரிகளுக்கு என்ன மரியாதை? மகாராஷ்டிராவிலே உங்களுடைய ஆட்சி நடக்கிறது, அங்கே பீகாரிகளுக்கு என்ன மரியாதை, பீகார் இளைஞர்களுக்கு என்ன மரியாதை என்பது தெரியுமா உங்களுக்கு? எனவே நரேந்திரதாஸ், இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திரதாஸ் மோடி அவர்கள் பேசிய பேச்சு கண்டனத்துக்குரியது. அவருக்கு காவடி தூக்கின்ற சில அரசியல் வியாபாரிகள் வாய்மூடி மௌனமாக இருக்கிறார்கள். அதுவும் கண்டித்தக்கது. தமிழ்நாட்டிலே பீகாரிகள் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்று சொன்னதே பெரிய தவறு. அதை எதிர்த்து ஒரு அறிக்கையாக விட்டுவிட வேண்டும். சீமான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வு எதிர்கட்சியாக இருக்கின்ற எடப்பாடி அவர்களுக்கு இல்லையே. அண்ணாமலையை விட்டு விடுங்கள், தமிழிசை சவுந்தரராஜனை விட்டு விடுங்கள். அவர்களெல்லாம் என்றைக்கோ தன்னுடைய உடையை மாற்றிக்கொண்டு விட்டார்கள். காவிகளுக்கு காலணி காவிகள் அணியும் காலணிக்கு பாலிஷ் போடுற வேலையை அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன் போன்ற பிஜேபிக்காரர்கள் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை விட்டுவிடுங்கள். ஒரு எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட ஒரு அறிக்கை விடவில்லை. அவருடைய கூட்டணிகளுக்கு யாராவது அறிக்கை விட்டார்களா?
சீமான் அவர்களை இந்த நேரத்தில் நன்றி சொல்லுகிறேன். கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். உணர்வு வேண்டாமா? அன்றைக்கு ஒரிசாவிலே போய் தமிழனுடைய தமிழ்நாட்டிலே இருக்கிறது சாவி என்று சொல்லுகின்றார். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பீகார் இளைஞர்களெல்லாம் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்று சொல்லுகின்றார். வேண்டாம், வேண்டாம், வேண்டாம் மோடிஜி அவர்களே, வேண்டாம். நீங்கள் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யையே உடையாக அணிவித்திருக்கக்கூடியவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் எங்களுக்கு தெரியும். ஆனால் எங்களை சீண்டி பார்க்க வேண்டாம். வன்மையாக கண்டிக்கிறோம். இனியும் இது போன்ற வார்த்தைகளை நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்திலே நீங்கள் உதிர்க்க வேண்டாம். நீங்கள் செய்த பணிகளை சொல்லுங்கள் மக்களிடத்திலே. நீங்கள் செய்த சாதனைகளை எடுத்துச் சொல்லுங்கள். அவர்கள் வாக்களித்தால் அளிக்கட்டும், யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அவர் முடிவு செய்கிறார்கள். அதற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரியமிக்க ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அரசியல் கட்சியை நீங்கள் பழி போடுவது வெட்கக்கேடானது. உங்களுடைய பதவிக்கு அது அழகலை என்பதை வன்மையாக கண்டிக்கிறேன். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு, வெல்லட்டும் திராவிடம், வீழட்டும் ஆரியம். நன்றி, வணக்கம்.